ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்தோஷ சனீஸ்வரபான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்தோஷ சனீஸ்வர பகவான் திருவடி போற்றி போற்றி. 7/12/2024 கார்த்திகை மாதம் 22ஆம் நாள் சனிக்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி காலை 11 மணி 8 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதியாகும். அவிட்ட நட்சத்திரம் மாலை 4 மணி 51 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சதய நட்சத்திரமாகும். வேகதா நாமயோகம் காலை 7 மணி 48 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அர்சனம் நாமயோகமாகும். கரசை கரணம் இன்று. இன்று சித்தயோகம் அமிர்த யோகம் கூடிய நாள். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தென்கிழக்கு, வாரசோலை கிழக்கு, யோகினி மேற்கில். இன்று கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் 12 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். மூட்டு வலி, கைகால் வலி, பாத எரிச்சல், சியாட்டிக்கா, தொடை நரம்பு வாதம் அனைத்திற்கும் ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துக்கள் உள்ளன. உடனே அணுகி உடல் ஆரோக்கியம் பெறுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.